உழைக்கும் மக்களே, விவசாயிகளே, இந்த விவசாய மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் பில்கிருஷ்ணன் மாநில செயலாளர் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்க வந்துள்ள தோழர்களே மற்றும் சிறப்புரையாற்ற வந்துள்ள தோழர் ஐயப்பன் வழக்கறிஞர் அவர்களே, சுந்தர விநாயகம் CPML மாநில குழு உறுப்பினர் அவர்களே, நீண்ட நெடிய உரையாற்ற வந்துள்ள மாநில செயலாளர் மா. குணாளன் அவர்களே, மக்கள் கலைமன்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயம் எப்படி அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி இங்கு ஒரு மாநாடு நம் தோழர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு ஒன்றிரண்டு வார்த்தை மட்டும் பேசலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா சீக்கிரம் முடிக்கணுங்கிறாங்க, அதுக்காக. இப்ப எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா, எங்க ஊர் தரங்கம்பாடிங்க. அங்க வந்து விவசாயம் செழிச்சு இருந்ததுங்க. இப்ப வயல் எங்க இருக்கு, நெல் எங்க இருக்குன்னே தெரியல. எங்க வீட்டுக்கு பக்கத்திலே வயல். எங்க அம்மா நைட்ல நடவு போவாங்க. ஏன்னா அங்க கூலி விவசாயிகள் குறைவாக இருப்பாங்க, முதலாளிகள் அதிகமாக இருப்பாங்க, கிராமத்தார்கள் அதிகமா இருப்பாங்க. வயல் அதிகம் இருக்கிறதுனால அவங்களுக்கு நடவுக்கு முடியாது, நடவு நட முடியாது. அதனால நைட்ல நில வெளிச்சத்துல நடவுக்கு போவாங்க. நான் பின்னாடியே ஓடுவேன், நான் சின்ன பிள்ளையா இருப்பேன், பின்னாடியே ஓடுவேன். எங்க அம்மா நீ ஸ்கூலுக்கு போகணும், வராதான்னு சொல்லுவாங்க. இல்லை, நான் ஓடுவேன். ஏன்னா அங்க வந்து பெண்கள் எப்படின்னா இரவுல நில வெளிச்சத்துல பாட்டு பாடிக்கிட்டே நடவு நட்டுட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு கேட்கறதுக்காகவே நாங்க போவேன். அது இப்ப பாத்தீங்கன்னா அங்க வயல் எங்க இருக்கு, நெல் எங்க இருக்குன்னே தெரியலங்க. வெறும் கட்டடமா விளைஞ்சு நிக்குதுங்க. சுனாமி வந்தது, உப்பு தண்ணி வந்தது, வெறும் கட்டடம் தான் எழுப்பி கொண்டு இருக்க ஒழிஞ்சு ஒண்ணுத்துக்கும் வழி இல்லை. இப்ப எங்க அப்பாலாம் கூலி வேலை செய்யறவர் தான். அறுவடைக்கு போவாரு. ஒரு அறுவடை அந்த வருஷம் போனாருன்னா மறு வருஷம் கொண்டு அவங்களாம் குதிரை, எங்க வீட்டுலலாம் பத்தாயம் கிடையாது, குதிரை தான். அந்த குதிரையில நெல் கொட்டினாங்கன்னா மறு வருஷம் அந்த குதிரையில இருக்கிற நெல்லை தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் தான் மறு நெல் கொட்டுவாங்க. அந்த அளவுக்கு செழுமையா இருந்த ஊருங்க. இப்ப அங்க எதுவுமே கிடையாது. அது பேரூராட்சி இருக்கிறதுனால அங்க 100 நாள் வேலையும் கிடையாது. ஜனங்க பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆண்கள்லாம் வயசானவங்களாம் வீட்டுல தான் இருக்காங்க. வாலிப பசங்கெல்லாம் கட்டட வேலைக்கு, கொத்தனார் வேலைக்கு போயிருக்காங்க. இப்ப எங்க அம்மாலாம் பாத்தீங்கன்னா வேலை இல்லாம உட்காந்தே அவங்க உடம்பு வீணா போயிடுச்சு. இப்ப ரொம்ப வயசானவங்க முடியாத நிலையில தான் இருக்கிறாங்க. அங்க அப்படி இருக்குன்னா இங்க மட்டும் என்ன வாழுதுங்கிறீங்க? நிலம் இருக்கு. இப்ப இந்த ஊர்ல எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிலம் இருக்க ஒழிஞ்சு ஒரு கூலி விவசாயி 1 ஏக்கர் நிலம் பிடிச்சி, அதாவது 3 பைசா வட்டிக்கு 50,000 கடன் பிடிக்கிறாங்க. அதை விதை விதைக்கிறாங்க. மிஷின் வந்துருச்சுங்க. ஏன்னா அதுக்கு வந்துருச்சு, மிஷின் எல்லாம் வந்து இறங்கிருக்குங்க. அங்க ஃபர்ஸ்ட் விதை விதைக்கிறதுக்கு மிஷினு, அடுத்து நடவு நடுறதுக்கு மிஷினு, அடுத்து களை எடுக்கிறதுக்கு மிஷினு. இப்ப என்ன தண்ணி நினைக்கிறீங்க? இப்ப பாசனமே கிடையாதுங்க. எங்க பார்த்தாலும் குளம் குட்டையெல்லாம் பாருங்க, நீரே கிடையாது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் நீர் கிடையாது. ஏன்னா அது தேக்கி வைக்கிறதுக்கான இது கிடையாது. நாலு பக்கமும் கட்டடம், தண்ணி ஓடுறதுக்கு வழி கிடையாது. அதனால அப்படியே நிக்குதுங்க தண்ணி. அதனால தண்ணி வந்து இப்ப பாசனம் கிடையாதுங்க. அதுவும் போர்ல தான் தண்ணி விடணும். அடுத்து பாத்தீங்கன்னா அறுப்பு, அதுக்கும் மிஷினு தான். அறுப்பு அறுத்து கொண்டுட்டு போய் ஓடி போய் டிஎன்சில போய் போடுறோம்னு வச்சுங்க, 2 மாசம் அந்த நெல் அங்கேயே தாங்க கிடக்கு. 2 மாசத்துல 4-5 தடவை மழை வருது. விவசாயி என்ன பண்றாங்க, நெல்லை மூடுறாங்க. அப்புறம் அந்த மழை நின்ன உடனே திறந்து விடுறாங்க, காலால தூக்கி விடுறாங்க. ஆனா அந்த டிஎன்சில வாங்குறவங்க என்ன சொல்றாங்க, நெல்லு கரைஞ்சு போயிடுது, நெல்லு முளைச்சு போயிடுது, நெல்லு வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில கொண்டு வராங்க. சரி, சண்டை கிட்ட போட்டு நம்ம போட்டு எடுத்தோம்னா அதுல எவ்வளவு லாபம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? 50,000 செலவு பண்ணா ஒரு விவசாயி 30,000 கிடைக்குதுங்க. அப்ப 20,000 நஷ்டம். 3 பைசா வட்டிக்கு வாங்கி இது பண்றாங்க. இது என்னங்க வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாங்க, எங்கெங்க இருக்கு வளர்ச்சி? அடுத்து நம்ம முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாரு, எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, முதல்வர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. நல்ல வரவேற்பு தான், வரவேற்க வேண்டியதுதான். எதுக்கு கொண்டு வராங்க? காலை உணவு திட்டத்துல பிள்ளைங்க சாப்பிட்டாதான் படிக்குமா, அப்பதான் அவங்களுக்கு வந்து நிம்மதியா படிக்க முடியும். இல்லைன்னா மூளை செயல்படாத அவங்களால படிக்க முடியாது. அதனால காலை உணவு திட்டத்தை கொண்டு வரீங்க. ஏங்க எனக்கு வேலை இல்லை, என் வீட்டுக்காரனுக்கு வேலை இல்லை, யாருக்குமே வேலை இல்லை. ஒரு பிள்ளை போய் படிச்சு சாப்பிட்டு காலை உணவு சாப்பிட்டா சரியா போச்சுங்களா? ஐயா, ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்புறேன், 4 வயசுல ஒரு பிள்ளை என் வீட்டுல இருக்கு, அதுக்கு காலை உணவு யார் கொடுப்பா? எனக்கு யார் கொடுப்பா? எங்க வீட்டுக்காரருக்கு யார் கொடுப்பா? இந்த இவங்க எங்க ரெண்டு பேருக்கும் வேலையை கொடுங்க, நாங்க எங்க பிள்ளைகளை நாங்க பாத்துக்கிறோங்க. இதுல என்ன சந்தோஷம் இருக்கு? இதுல காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்து ஒரு சந்தோஷத்தை எல்லாம் சந்தோஷமா கொண்டு வந்து நினைக்கிறீங்க. அதான் கிடையாது. சரி, நீ உங்க முறைப்படியே வருவோம். காலை உணவு கொண்டு வந்து, மதிய உணவு கொண்டு வந்து, நைட்டு உணவு கொண்டு வந்து படிக்க வச்சு என்ன பண்ண போறீங்க? வேலையே கிடையாதுங்க, யாருக்குமே வேலையே கிடையாது இந்த நாட்டுல. படிச்சுட்டு எம்எஸ்சி படிச்சுட்டு, எம்ஏ முடிச்சுட்டு, எம்ஏ படிச்சுட்டு திருப்பூர் இதுக்கு தொழில் இது துணி இதுக்கும், அது போல கோயம்புத்தூருக்கு, முடிஞ்சா மெட்ராஸ் செல் கம்பெனிக்கு, இது மாதிரி பனியன் கம்பெனிக்கு, இப்படி தாங்க ஜனங்க போயிருக்காங்க. பிள்ளைங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாமே இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா உள்ளூர்ல கடையில, ஜவுளி கடையில இப்படிதாங்க வேலை செய்யறாங்க. காலையில 9 மணிக்கு போனா இரவு 9 மணிக்கு அவங்க தான் கடையை திறக்கணும். காலையில 9 மணிக்கு அவங்க தான் போய் கடையை திறக்கணும். அந்த 12 மணி நேரமா அவங்க நின்னுகிட்டு இருக்கணும். எவ்வளவு அடிமைப்படுறாங்க பெண்கள்லாம், ரொம்ப அடிமையா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், சீக்கிரமா முடிங்க, நான் காரணம் முடிக்கிறத பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு சுதந்திரமே இல்லைங்க நாட்டுல. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு அப்பா அம்மா ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அங்க வரதட்சணை கொடுமை அது இதுன்ட்டு பெண்களை கொடுமைப்படுத்தி தாங்க கொண்டு இருக்காங்க. எங்க ஊர்ல பக்கத்துல தாக்கப்பாடியில ஒரு பொண்ணுங்க முதல்ல நிச்சயம் பண்ணோம், அந்த மாப்பிள்ளை சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. பார்த்துட்டு திரும்ப ஒரு நிச்சயம் பண்றாரு. அந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி 3 மாசம் தாங்க ஆகுது. அவன் சிகரெட்டாலேயே அந்த பொண்ணை இது பண்ணி அந்த பொண்ணு வீட்டுல வந்து சொல்லி அழுகுது, ஏம்மா இது மாதிரி என்ன சிகரெட்டால இது பண்றாரு, என்ன ரொம்ப தொல்லை பண்றாங்க, வரதட்சணை கேட்கறாங்க, அதெல்லாம ஏன் அவ புருஷன் வேற ரொம்ப தொல்லை பண்றான், ஏன்னா இனிமே வாழ போலமா, நான் இருந்துக்கிறேன் நம்ம வீட்டுல. இல்லம்மா அப்படிலாம் இருக்க முடியாதும்மா, ஒண்ணுக்கு ரெண்டு புருஷனை பார்த்து இது பண்ணியாச்சு, அதெல்லாம் வேண்டாம்மா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா, அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் இந்த காலத்துலன்ட்டு இந்த அம்மா சொல்லிட்டாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுதுங்க, ஆடி வழி வந்திருக்காங்க. ஆடி வழி அவர் புருஷன் ஆரத்தி அவர் வாட்டி அது தூக்கு கொடுத்தது. எப்படி இருக்கு பாருங்க பெண்களுடைய நிலை. இந்த நிலைமைக்கு நாங்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குங்க. அதனால தோழர்களே, குழு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. அது சுதந்திரம் தான் இருந்தாலும் அதுலயும் அடிமைத்தனம் நிறைய இருக்குங்க. ஒரு லட்சம் ஒரு லோன் எடுக்கிறாங்கன்னா மாசம் 5000 கட்டணுங்க. 50,000 லோன் எடுத்தாங்கனாக்கா அதுக்கு மாசம் 2500 ரூபா கட்டணுங்க. இப்படி எடுத்துட்டு இது எதுக்கு எடுக்கிறாங்க? ஏற்கனவே நம்ம வாங்கின 3 பைசா வட்டி அடைக்கலாம், இது நமக்கு மொத்தமா கிடைக்குதே அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு 10 குழு எடுத்தா அதுல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வந்து இது பண்ற பசங்க, வசூல் பண்ண வர பசங்க உட்காந்துக்கிட்டு 20 பேர் கட்டிங்கன்னா தான் ஏந்திருப்பேன்னு சொல்லி சொல்ற நிலைமை இருக்கு. அவங்களுக்காக தப்பு இல்லைங்க, அவங்களும் கூலிக்காரவங்க தான். இப்படிதாங்க இந்த நாடு போயிட்டு இருக்கு. அதனால தோழர்களே, பெண்களே, நீங்கள் அனைவரும் இதை உணர்ந்து கொண்டு எங்கள் போன்ற மகளிர் அணியில் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.